ஓடாமல் பரிசு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தானம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பாடுகள் எவ்வளவு பெருகுதோ அந்த அளவுக்கு ஆறுதலும் பெருகுன்னு பவுல் சொல்லியிருக்கிறாரு. இதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது மோசே வந்து தான் பெரியவனான போது பார்வோனின் குமாரத்தின் மகன் எனப்படுவதை வெறுத்தான். நான் கேட்குறேன், நீங்கள் என்னத்தை வெறுத்துட்டீங்கன்னு கேட்குறேன். பவுல் சொல்றாரு, நான் நல்ல போராட்டம் போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன்னு சொல்லி. நீங்கள் என்ன போராட்டம் போராடி கிழிச்சிட்டீங்கன்னு தான் எனக்கு தெரியலை. அன்புக்குரியவர்களே, அல்லேலூயா Good News Media மற்றும் யூடியூப் இது நம்முடைய ஃபேஸ்புக் பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் நன்றிகளை நான் கூறிக்கொள்கிறேன். அவ்வப்போது ஒரு செய்திகளை பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுத்துருக்கிறார், அதுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். ஏன்னா நம்முடைய யூடியூப் சேனல் வந்துட்டு கொஞ்சம் காலங்களாக வந்து அப்படியே டவுன் ஆகிட்டு மீண்டும் அந்த பார்வையாளர்களுக்கு இந்த செய்திகள் போய் சேருவதற்காக பல முயற்சிகளை செய்கிறோம். ஸோ இப்போ எல்லா இடங்களும் இப்போ கேரளாவெல்லாம் நல்ல மழை பெய்யுது, மண் சரிவு அதிகமான மழையெல்லாம் பேஞ்சிக்கிட்டு இருக்குது. பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்ருக்குறாங்க. பல இடங்களில் பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்துட்டு வேதனைகளுக்கு ஆரம்பம் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. இது பொதுவாக வந்துட்டு எல்லாரும் யூடியூப் சேனல் பார்க்குற நீங்கள் எல்லோரும் யோசிக்கணும். அதாவது வந்து கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் நான் பேசவில்லை, பொதுவாக எல்லாருக்கும் பேசுகிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்களுக்கு அது ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமும் கிடையாது. அதாவது ஒரு சினிமாவை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒன்றுமே இல்லை, ஒரு மேட்டரே இல்லை, அதில் உயிரே கிடையாது பாருங்கள். ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்காக பார்க்குறீங்க, அவ்வளோதான். அதே இது இந்த செய்தியை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். ஏன்னா நான் பேசுகிறது வந்துட்டு ஒரு கற்பனை கதை கிடையாது. ஏதோ ஒரு மனுஷனுடைய ஒரு மனுஷனால் எழுதப்பட்டதான ஒரு புத்தகத்தை குறித்து நான் உங்களுக்கு விளக்கி சொல்லவில்லை. இது அண்ட சராசரங்களை படைத்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வரலாறை நான் பேசி கொண்டிருக்கிறேன். அது உண்மையானது, அது மெய்யானது, அதில் எந்த சந்தேகமே கிடையாது. இன்றைக்கி மீடியாவை பார்த்தோன்னு சொன்னால் மீடியாவில் வரக்கூடிய செய்தி எல்லாமே சரியானதா என்று சொல்லி கேட்டால் அதில் நிறைய செய்திகள் வந்து தவறுதலாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம நியூஸ் பேப்பர் செய்தி எடுத்துக்கிட்டாலும் சரி, மக்கள் கொண்டு வரக்கூடிய செய்திகளாக இருந்தாலுமே அதில் நிறைய உண்மைத்தன்மையை நம்ம என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. இதில் வந்துட்டு உண்மை இருக்குது அப்படிங்கிறது ஒரு உண்மையிலேயே வந்துட்டு நான் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்பதை நீங்கள் என்ன பண்ணுங்க, விளங்கிக் கொள்ளுங்க. பல்வேறு சூழ்நிலைகளில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையை குறித்து யோசித்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ எப்படியாவது என்ன செய்யணும், இந்த உலகத்தில் வந்துட்டு நம்ம நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. எல்லாருக்குமே நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இருக்குது. அது ஒன்றாக, அதாவது இந்த இந்த நம்ம இந்த ஓடுதளத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிறோம் உலகத்தில். ஸோ இது உலகத்தோட முடிஞ்சு போயிடும், அப்படிதானே? இவைகளுக்கு இதற்கு அப்பார் ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்குது அப்படிங்கிறத குறித்து நிறைய பேர் யோசிக்கிறதே கிடையாது. அதுக்கு அதாவது அதுக்கான ஒரு அட்வான்ஸ் நாலேஜு அவங்களுக்கு இன்னும் என்ன செய்யவில்லை, வெளிப்படலை. 99% அந்த மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்துட்டு மனுஷனுக்கு வந்துட்டு செம்மையாய் தோன்றுகிற வழி அதனுடைய முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அது வந்து மரணத்தை கொண்டு வரும் அப்படின்னு தான் சொல்லி பார்க்குறேன். ஏன்னா அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. மனுஷன் தன் காலத்தை அறியான். மச்சங்கள் கொடிய வலையில் அகப்படுவது போலும், குருவியல் கண்ணியில் பிடிபடுவது போலும், பொல்லாத காலத்தில் மனுபுத்திரர் தங்களுக்கு நேரிடும் ஆபத்தில் என்ன செய்கிறாங்க, அகப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். மரண நதி மானிடர்களை எல்லாம் என்ன செய்து அள்ளி கொண்டு போகுது, வாரி கொண்டு போகிறத நம்ம பார்க்குறோம். காலையில் வீட்டில் இருந்து நல்லா ஜம்முன்னு கிளம்பி ஆஃபீஸுக்கு போயிட்டு அல்லது ஏதாவது ஒரு துறைக்கு பணிக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரக்கூடியவங்களை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போகிற வழியிலேயே எதுலையாவது ஒரு ஆபத்தில் மாட்டி செத்து போயிடுறாங்க. சாவு எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் செத்து 50 பேர் செத்துட்டாங்க. சரியா? அதை குறித்து என்ன பயங்கரமான விமர்சனங்கள், பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துச்சு. எல்லாமே அரசாங்கத்தை தான் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அப்போ இந்த கள்ளச்சாராயத்தை போய் நீ எதுக்கு குடிக்க போகிற? சரியா? அப்போ அரசாங்கம் தான் கள்ளச்சாராயம் காய்க்க சொல்லிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால், அரசாங்கம் வந்துட்டு என்னென்னா ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரி நாங்கள் தான் நல்ல சாராயத்தான் காய்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன ஓடிக்கிட்டு மெப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது கள்ளச்சாராயம் அன்னைக்கே கொன்னுரும், அல்லது மறுநாள் கொன்னுரும், இல்லைன்னா ஒரு வாரத்தில் கொன்னுரும். நல்ல சாராயம் அப்படின்னு குடிக்கிறது வந்துட்டு என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லும். அது ஒரு ஸ்லோ பாய்சன். அது முதல் உள்ளுறுப்புகளெல்லாம் அழிச்சிக்கிட்டு இருக்குது. இதை குறித்து நியாயப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பல பொய்களை சொல்லுறாங்க. நாங்கள் வந்துட்டு என்ன ஒரு சொட்டு மது கூட இல்லாதபடிக்கு என்ன பண்ணிடுவோம், மது இல்லா மாநிலமாக மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி பல மாநிலங்களில் நிறையா வெறும் வாக்குறுதி செய்தாங்க. அதை குறித்து இப்போ அவங்ககிட்ட கேட்டால் அவங்க அதற்கு சரியாக பதில் சொல்ல தெரியல, திக்குமுக்காடி கொண்டு இருக்கிறாங்க. இந்த மதுபானத்தினால் வரக்கூடியதான விளைவு, போதை மருந்துகளினால் வரக்கூடிய விளைவு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை கடவுள் நமக்கு வச்சிருக்கிறார். ஏன்னா மனுஷனை வந்துட்டு ஆண்டவர் படைக்கும்போது நல்லா தாங்க படைச்சாரு. அழகாக, அந்தஸ்தாக, நல்ல தர்மசாலியாக, நல்ல பலசாலியாக தான் படைச்சார். அவனுக்கு நோயே இல்லை தெரியுமா? நோயே இல்லை, ரொம்ப சிறந்த மனுஷனாகத்தான் படைச்சார். ஆனால் அவன் ஒரு சூழலை என்ன பண்ணிட்டான், ஆண்டவருடைய கடவுளுடைய சொல்லை மீறி அவன் தப்பு பண்ணினதுனால வந்துட்டு சாத்தானுக்கு அவன் உடன்பட்டதுனால, சாத்தானுடைய சொல்லுக்கு அவன் கீழ்ப்படிஞ்சதுனால என்ன ஆயிட்டான்னு சொன்னால், மனுஷன் வந்து கடவுள் கொடுத்ததான அந்த தேஜஸ் மகிமை என்ன பண்ணிட்டான், இழந்துட்டான். அங்கே தான் பிரச்சனையை ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி நிறைய உலகம் முழுவதிலும் அளவர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் உலகம் முழுவதும் அந்த மகிமையை இழந்திருக்கிறாங்க. ஸோ இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார், மறுபடியும் இவனுக்கு இந்த மகிமையை திருப்பி கொடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணார், ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்தார். சரி, அவர் சிங்காசனத்தை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் ஒரு அடிமையாக என்ன செய்தார், தன்னை மாற்றிக்கொண்டு அவர் வெளியரங்க கோலமாகி சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். சிலுவையில் வந்துட்டு ஒரு பலி செலுத்தினால் மட்டும்தான் என்னது மனுஷனுக்கு வந்துட்டு மறுவாழ்வு இருக்குது அப்படிங்கிறதை குறித்ததான ஆண்டவருடைய மகா பெரிய மெகா திட்டம் தான் என்ன செஞ்சு நிறைவேறிச்சு. அப்போ அதை விளங்கி கொள்ள புரிந்து கொள்வதற்கு இன்றைக்கி யாரும் முன்வருவதில்லை. இப்போ இன்றைக்கி கிறிஸ்துவ சமுதாயம் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு 10ல் 11ஆக நின்று கொண்டு இருக்கிறார்கள். அவங்களுக்கு இந்த உலகத்தை தகாத விதமாக அனுபவிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. பவுல் சொல்கிறாரு, எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு எனக்கு என்ன இருக்குது, உரிமை இருக்குது, ஆனால் ஒன்றுக்கும் நான் அடிமைப்பட மாட்டேன், எல்லாம் தகுதியாக இராது, எல்லாம் பக்தி விருத்தியை உண்டு பண்ணாதெல்லாம் அவர் சொல்கிறார், பவுல் சொல்கிறாரு. ஆனால் இன்னைக்கு எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு சொல்லி நம்ம ஆளுங்க என்ன செய்கிறாங்க, ஆசைப்படுறாங்க. பவுல் சொன்னார், நான் நல்ல போராட்டம் போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன்னு சொல்லி என்ன போராட்டத்தை போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, யாருக்காக வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் தங்களுக்காகவும் தங்களுடைய குடும்பத்துக்காகவும் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் 100 பேரில் 90 பேர் அப்படி தான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. தனக்கு தனக்கு தனக்குன்னு சொல்லி தனக்கானவர்களல்ல பிறனுக்கானவர்களை என்ன செய்யணும், நேசிக்கணும். பிறனுக்கானவர்களை நோக்கி பார்க்கணும். தன்னை நேசிக்க போல பிறனை நேசிக்கணும். சிலுவை சுமக்கணும். சிலுவை சுமக்கணும்னு சொன்னால் வந்துட்டு அவங்க சொந்த சிலுவை சுமக்கிறது கிடையாது, சொந்த பாடு குடும்பம் பிள்ளைகளை சுமக்கிறது கிடையாது. இனி ஒருவருடைய சுமையை சுமக்கிறது தான் வந்துட்டு சிலுவை சும. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை என்ன செய்யணும், நம்ம நிறைவேற்றணும். இந்த லெவலெல்லாம் இன்னைக்கு மாறி இன்னைக்கு தப்பாக போய்கிட்டு இருக்கிறாங்க. கண்களை நிச்சயம், மாம்சத்தை நிச்சயம், ஜீவனத்தின் பெருமை, உலக மாம்சம் பிசாசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறது, ஆணையும் பொண்ணை இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்கிறது, அரசர்களையும் ஆண்டு கொண்டு இருக்கிறது, அடிமையை ஆண்டு கொண்டு இருக்கிறது. எல்லாமே செல்போனுக்கு அடிமை, இன்டர்நெட்டுக்கு அடிமை, சினிமாவுக்கு அடிமை, சீரியலுக்கு அடிமை, பணத்துக்கு அடிமை, காசுக்கு அடிமை. இந்த மாதிரி அடிமைத்தனத்தின் ஆவி நிறைய பேர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, அது அவங்கள பிரித்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இதில் இருந்து யார் ஒருவன் தன்னை காத்துக்கொண்டு கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறானோ அவனும் அவனுடைய சந்ததியும் நல்லாவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவதில் எனக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது. ஏன்னு சொன்னால் கடவுளுடைய வார்த்தை அப்படி தான் சொல்லுகிறது. ஒருவன் கடவுளுக்காக வாழ்ந்தா அப்படின்னு சொன்னால் கடவுளை வந்துட்டு அவனை கனப்படுத்துவதாகவும் அடுத்த சந்ததி வந்துட்டு ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ அடுத்த சந்ததியை குறித்து தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது பாருங்களேன். அடுத்த சந்ததியெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு எஜுகேஷன், டெக்னாலஜி, மற்றபடி இன்னைக்கு அவங்க அறிவியல் ரீதியாகத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ தவிர மற்றபடி அவங்களுக்கு வந்துட்டு அடுத்த ஒரு அடிப்படை அறிவு வந்துட்டு அவங்களுக்கு வெளிப்படாமல் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க வேற மாதிரி யோசித்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த உலகத்தை வந்துட்டு தப்பாக ஆளுவதற்காக தங்களுடைய சுய பலத்தினால சுய ஞானத்தினால என்ன செய்யணும், வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. நான் பல்வேறு கோணங்களில் சபையில் பேசுகிறேன், பப்ளிக் மீட்டிங்கில் பேசுகிறேன், மேடை பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறேன், சரியா? அது போதாதுக்கு இந்த மாதிரி மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ மோசே அப்படிங்கிறதான ஒரு பைபிளில் ஒரு மனுஷனை பார்க்குறோம். அவர் வந்து எபிரேயர் நிருபம் 11 நினைக்கிறேன், ஆமாம் 11 சொல்லும்போது மோசே தான் பெரியவனான போது பார்வோனின் குமாரத்தின் மகன் எனப்படுவது என்ன செஞ்சார், வெறுத்தார். இன்னைக்கு நம்ம என்னத்தை வெறுத்துட்டோம் சொல்லுங்க, என்னத்தை வெறுத்துட்டோம்? இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள எனது சாதி என்கிறதான ஒரு கொடூரமான அசுத்த அந்த ஒரு அரக்கன் என்ன செய்யறான், இந்த ஆண்டு கொண்டு இருக்கிறான். யார? கிறிஸ்தவர்களையும் மக்களையும் இன்னைக்கு இந்த சாதி என்கிற அரக்கன் ஆண்டு கொண்டு இருக்கிறான். இவனை காலி பண்ணதுக்கு வழி இல்லை. இப்போ கூட வந்துட்டு இப்போ ஒரு ரீசெண்டாக வந்துட்டு இந்த இப்போ இயேசு விடுவிக்கிறார் அந்த இதில் கூட வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு. யார்? ஒருவர் யார்?
வந்து அவர் இந்த சாதி ஒழிப்புக்காக போர் செய்யக்கூடிய ஒருத்தர், அவர் பேர் கூட எனக்கு சரியாக ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. என்ன பேர்னா அகத்தியன் என்கிற பிரதர் வந்துட்டு என்ன பண்ண, அவங்க ஒரு டீமாக போய் அது உள்ளுக்க போய் அடி விட்டுட்டு வந்தாங்க. போனவங்கள நல்லா சாத்தி சாத்தின்னு சாத்தி என்ன பண்ணிட்டாங்க, விட்டுட்டாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒருத்தங்களையும் வந்துட்டு நம்ம மாற்றுவதற்கு நம்ம முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை பாருங்களேன். அவங்களுக்கு சாதி இருக்கணும், நகை இருக்கணும், பணம் இருக்கணும், லக்ஸூரியாக வாழணும், கடவுள் நம்பிக்கை இருக்கணும், அந்த கான்செப்ட் தான். அதாவது நீங்கள் நல்லா இருங்க, சந்தோஷம்தான். ஆனால் இயேசுவுக்காக வந்துட்டு நீங்கள் வாழ்வதற்கு தங்களை ஒப்பு கொடுத்துட்டீங்களா? நீங்கள் சுயத்தை சாகடிக்கணும். கோதுமை மணி நிலத்தில் விழுந்து செத்தா தான் என்ன செய்யும், பழம் கொடுக்கும். சாகலைன்னு சொன்னால் not use. நம்ம உலகத்துக்கு உப்பாக இருக்கணும், வெளிச்சத்தாக இருக்கணும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்கணும். அப்படின்னா அந்த மக்களுக்கு முன்னாடி ஒரு பிரகாசமான வாழ்க்கை வாழ்வது நன்மை செய்கிற வாழ்க்கை. நன்மை செய்யாதவங்களை வந்துட்டு வெளிப்படுத்துகிற விசேஷம் 20வது அதிகாரத்தில் பார்க்குறோம், நியாயம் தீர்ப்பார் அப்படின்னு சொல்லி. நன்மை செய்தவங்களை வந்துட்டு நம்ம இதில் யோவானில் பார்க்குறோம். யோவான் சுவிசேஷத்தில் பார்க்கும்போது நன்மை செய்வங்களை நித்திய ஜீவனுக்காக என்ன பண்ணுவார், ஆண்டவர் எழுப்புவார் அப்படின்னு சொல்லி. அப்போ நன்மை செய்தவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட என்ன செய்ய முடியும், 1000 வருஷ அரசாட்சியில் இருக்க முடியும். இப்போ செத்தவங்களையும் எழுப்பி நியாயம் தீர்க்கக்கூடிய காலம் வந்துட்டு, சரியா? அதனால வந்துட்டு கடைசி காலம் அப்படிங்கிறதை நீங்கள் தயவு செய்து மறந்து விடாதீங்க. இயற்கை கடைசி காலத்தை காட்டிக்கிட்டு இருக்கிறது, விஞ்ஞானம் காட்டி கொண்டு இருக்கிறது, விலங்குகள் காட்டி கொண்டு இருக்கிறது, மனிதனுடைய குணங்கள் காட்டி கொண்டு இருக்கிறது, எல்லாமே அதது. அப்போ நட்சத்திரம், சூரியன், சந்திரன் எல்லாமே காட்டி கொண்டு இருக்கிறது, மழை, காற்று, புயல் எல்லாமே காட்டி கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவு, இன்னைக்கு இருக்கக்கூடிய கலாச்சாரம் எல்லாமே கடைசி காலத்தை காட்டி கொண்டு இருக்கிறது. அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் இளம் கிளை தோண்டி துளிர் விடும்போது வசந்த காலம் சமீபத்திருக்கிறது. இப்படியே இவைகளெல்லாம் சம்பவிக்கும் போது அவர் வாசல் அருகே வந்து விட்டார். நம்ம ஓடணுங்க, ஓடாம ஒரு பரிசை வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படலாமா? ஓடாம ஒரு பரிசை பெற்றுக்கொள்வது முட்டாள்தனமானது. நம்ம ஓடணும், பந்தய சாலையில் ஓடிதான் என்ன செய்யணும், பரிசை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ ஒவ்வொரு மனுஷனும் இன்னைக்கு தப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறான், தப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவங்களுக்கு ஒரு கலாச்சாரம், அவங்களுக்கு ஒரு கொள்கை, அவங்களுக்கு ஒரு கோட்பாடு, அவங்களுடைய ஒரு பாரம்பரியம் என்று சொல்லிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முடிவு வந்துட்டு மரணம், மரணத்திற்கு பிறகு வந்துட்டு நரகம் என்பதை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, மறந்து விடக்கூடாது. நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நீங்கள் வாழ்வதற்கு உங்களை என்ன செய்யணும், ஒப்புக் கொடுங்க. நித்திய ஜீவன் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் சிலுவை சுமக்கணும், நன்மை செய்யணும், இயேசுவோடு சேர்ந்து வாழணும், விதவைகள் திக்கற்ற பிள்ளைகள் படுகிற உபத்திரவத்தில் அவர்களை விசாரிக்கணும், உலகத்தால் கரைபடாமல் உங்களை காத்துக்கொள்ள வேண்டும், உங்களுக்கு உள்ளவைகளில் பிச்சை கொடுக்கணும், உங்களுக்கு உண்டானவைகளை வித்து பிச்சை கொடுக்கணும், கைமாறு கருதாமல் கொடுக்கணும். விதவைகள், திக்கற்ற பிள்ளைகள், மாற்றுத்திறனாளிகள் போன்றவர்களை வந்துட்டு என்ன செய்யணும், ஆதரிக்கணும், அரவணைக்கணும், அன்பு செலுத்தணும், துரத்துண்ட சிறுமையான வீட்டில் சேர்த்து கொடுக்கணும், ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணும். இதெல்லாம் செய்யணும் சபை. இதுதான் ஒரு அப்போஸ்தல கொள்கை, அப்போஸ்தல ஊழியம் என்பது. சரியா? அப்போஸ்தல ஊழியம் என்று சொன்னால் நன்மை செய்வது தான். சொந்த உழைப்பு, சொந்த கையினால் என்ன செய்யணும், உழைச்சி சாப்பிட்றது தான் அப்போஸ்தல ஊழியம் அப்படிங்கிறது. இன்றைக்கி அந்த கான்செப்ட் இல்லை. இப்போ பவுல் என்ன சொல்றாரு? ஒழுங்கற்று திரிகிற எந்த சகோதரனை நீங்கள் விட்டு விலகுங்கள் அப்படின்னு சொல்லி தெசலோனிக்கே நிருபம் 3ல சொல்லியிருக்கிறார். அப்போ ஒழுங்கற்று திரிகிறவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. நகத்தில் அழுக்கு போடாமல் அப்படியே பியூராக வெள்ளையை சொல்லையுமா அலையணும், இதுதான் இவங்களுடைய பரிசுத்தம் என்று, இதுதான் இவங்க ஊழியம் என்று நினச்சி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் பவுல் அதை செஞ்சாரா? பவுலும் பவுலுடைய கூட்டாளிகளும் என்ன செஞ்சாங்க? என்ன பாடுபட்டாங்க? எவ்வளோ வேலை செஞ்சாங்க? நன்மை செய்தாங்க, கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் உதவி செய்தாங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடியதான அந்த பணங்களை எல்லாம் தர்ம காரியத்துக்காக செலவு பண்ணாங்க. இன்னைக்கு பாருங்களேன், கட்டடங்களுக்கும் அன்னைக்கு பலவிதமான ஆடம்பரமான காரியங்களுக்கும் ஆடம்பரமான கூட்டம் நடத்துவதற்கும் ஆடம்பரமான கான்ஃபரன்ஸ் நடத்துவதற்கும் தான் என்ன பண்ணி கொண்டிருக்கிறாங்க, பணங்களை இன்னைக்கு விநியோகம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த பணத்தை 4 பேருக்கு நன்மை உண்டாகும்படியாக செய்வோம். 4 பிள்ளைகளை படிக்க வைங்க, 4 பேருக்கு சாப்பாடு போடுங்க, 4 பேருக்கு துணிமணி வாங்கி கொடுங்க, 2 பேருக்கு வீடு கட்டி கொடுங்க, 4 மாற்றுத்திறனாளிகளை என்ன செய்யுங்க, வாழ வைங்க, விதவைகள் திக்கற்ற பிள்ளைகளுக்கு இது பண்ணுங்க, காணிக்கையை பகிர்ந்து கொடுங்க, நன்மை செய்யுங்க. இந்த கான்செப்ட் இன்னைக்கு சபையில் இருக்குதா? இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. இதை செய்யாமல் நாங்கள் வந்துட்டு என்ன செய்கிறோம், ஆண்டவருக்காக நாங்கள் அதை செஞ்சு இதை செஞ்சு, நீங்கள் என்னத்தை செஞ்சு கிழிச்சிங்க? நான் கேட்குறேன், பிரயோஜனம் இல்லை. கடைசி நாட்களில் இயேசு நியாயாசனத்தில் உட்கார்ந்துருப்பார். அப்போ வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயோ கர்த்தாவே உமது நாமத்தினால நாங்கள் பேய் விரட்டினோம், தீர்க்க தரிசனம் உரைச்சோம், நாங்கள் அற்புத அடையாளங்கள்லாம் செஞ்சோம்னு சொல்லி. அப்போ இயேசு சொல்லுவார், அக்கிரம செய்கைக்காரர்களை என்னை விட்டு அகண்டு போங்களே, எனக்கு தெரியவே தெரியாது, உன்னை ஓடி போன என்ன பண்ணிடுவார், மூஞ்சில காரி துப்பிடுவார். நன்மை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் நித்திய ஜீவனை கொடுப்பதாக ஆண்டவர் வாக்குறுதி செஞ்சிருக்கிறாரு. அதனால பல கோணங்களில் பேச போகிறோம். இது வந்துட்டு கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருமே நன்மை செய்யணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நன்மை செய்யணும். இயேசுவே தெய்வம் என்று நீங்கள் என்ன பண்ணணும், நம்பி விசுவாசித்து அவருடைய ரத்தத்தினால நீங்கள் கழுகப்படணும், நீங்கள் மறுபிறப்பை அடையணும். அப்போ தான் உங்களுக்கு மோட்சம், வைகுண்டம். இல்லைன்னா யாராக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் மோட்சத்துக்கு போகவே முடியாது. இயேசு கிறிஸ்து தான் வழி, சத்தியம், ஜீவன். இதை விளங்கிக் கொள்ளுங்க, சரியா? நாளைக்கு மறுபடியும் பேசுகிறேன். God bless you.